ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினைந்து பலிமகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் எட்டு ஒன்பது. பதம் எட்டு. அத ஆருஹ்ய ரதம் திவ்யம் பிருகு தத்தம் மகாரதக சூஸ்ரக் சூஸ்ரக் தரோ அத சன்னஹ்ய தன்வி கட்கி திருதேஷுதி. பதம் ஒன்பது. ஹேமாங்கத லசத்பாகு ஸ்புரன் மகர குண்டலக ரராஜ ரதம் ஆரூடோ திஷ்ண்யஸ்த இவ ஹவ்யவாட். Word by word meaning. அத அதன் பிறகு, ஆருஹ்ய மீதேறி, ரதம் ரதத்தின், திவ்யம் திவ்யமான, பிருகுதத்தம் சுக்கராச்சாரியாரால் கொடுக்கப்பட்ட, மகாரத சிறந்த ரத வீரரான பலிமகாராஜா, சூஸ்ரக்தர நல்லதொரு மாலையால் அலங்கரிக்கப்பட்டு, அத இவ்வாறாக, சன்னஹ்ய கவச்சத்தால் தமது உடலை மறைத்து, தன்வி ஒரு வில்லுடன் கூடியவராக, கட்கி ஒரு உடைவாளை எடுத்து, திருத இஷு இஷூதி அம்புகளுடன் கூடிய ஒரு அம்பரா தூணியை எடுத்து, ஹேம அங்கத லசத் பாகு அவரது கரங்கள் தங்க காப்புகளால் அலங்கரிக்கப்பட்டு, ஸ்புரத் மகர குண்டல நீல கற்களையொத்த பிரகாசமான குண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்டு, ரராஜ பிரகாசித்தார். ரதம் ஆரூட ரதத்தின் மீதேறி, திஷ்ணியஸ்த யாக பீடத்திலிருந்த, இவ போல, ஹவ்யவாட் வழிபடத்தக்க நெருப்பு. டிரான்ஸ்லேஷன். பிறகு சுக்கராச்சாரியாரால் அளிக்கப்பட்ட ரதத்தின் மேல் அமர்ந்ததும் மிக அழகியதொரு மலர் மாலையால் அலங்கரிக்கப்பட்டிருந்த பலி மகாராஜா பாதுகாப்பு கவச்சத்தை தமது உடலில் அணிந்து ஒரு வில்லுடன் கூடியவராக ஒரு உடைவாளையும் அம்புகளை கொண்ட ஒரு அம்ப்ரா தூணியையும் கையில் எடுத்தார். அவரது கரங்கள் தங்க காப்புகளாலும் செவிகள் நீல கற்களாலான குண் அழகிய குண்டலங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்க ரதத்தின் இருக்கையில் அவர் அமர்ந்தபோது பூஜிக்கத்தக்க ஒரு நெருப்பைப் போல அவர் மிகவும் பிரகாசமாக காணப்பட்டார்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினைந்து பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் எட்டு ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.